ஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல லண்டன் மேற்கில் ஈலிங் பகுதியிலே இருந்து அருள்பாலிக்கின்ற கனகதுர்க்கை அம்பிகையினுடைய திருவருளினாலே நமது யாழ்ப்பாண வடகிளையிலே அமைந்து இந்த நல்ல அறக்கட்டளை செங்கதிர் அறக்கட்டளை ஊடாக சகலவித உதவிகள் எல்லாம் எல்லோரும் மக்களுக்கெல்லாம் எல்லோரும் செய்து வருகின்றார்கள். அந்த அறக்கட்டளை ஆரம்பித்து இப்பொழுது ஒரு ஆண்டு பூர்த்தி நிறைவை முன்னிட்டு இன்றைய தினம் விசேஷமாக அம்பிகையினுடைய அருளாலே அந்த அறக்கட்டளை மேலும் மேலும் வளர்ந்து 100 ஆண்டுகள் 150 இப்படியே வளர்ந்து கொண்டே போய் மக்களுக்கு சேவைகள் எல்லாம் செய்து மக்களுக்கெல்லாம் குறைவில்லாத செல்வமும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் நீடித்த அன்பும் என்றுமே கிடைத்து பல்லாண்டு பல்லாண்டு காலம் இந்த அறக்கட்டளையானது செயல்பட்டு அம்பிகையினுடைய திருவருளும் குருமார்களுடைய ஆசிகளும் என்றென்றும் பரிபூர்ணமாக கிடைக்க பிரார்த்தித்து இந்த அறக்கட்டளை செங்கதிர் அறக்கட்டளையானது மேலும் செழிப்பாக எல்லா மக்களுக்கும் உதவி செய்து வாழ இந்த அறக்கட்டளை சார்பாக அவர்கள் உதவி புரிந்தவர்கள் எல்லோருக்கும் நன்றியினை கூறிக்கொண்டு அம்பாளுடைய திருவருளினாலே இந்த அறக்கட்டளையானது செழிக்க பிரார்த்திக்கின்றோம்.